டப்பாசு அடிக்கிறார். இவர் வந்தால் அப்படியே டிராஃபிக் நிற்கணுமா, ஜாம் ஆகணுமா? யாருங்க அவர்? அவர் தாங்க எம்எல்ஏ எம்பி சொல்லணுமா? நான் அறிவு இல்லை உனக்கு? சோறு துண்டுறியா பீ துண்டுறியா நீ? நீ வந்தால் டப்பாசு வச்சோடனே மற்ற எல்லாம் நிற்கணும்னா என்னது அது? ஏன் நிற்கணும்? நான் கேட்குறேன், ஏன் நிற்கணும்? பொதுமக்கள் அவங்களுடைய பயணத்தை தொடர்றது ஏன் நிற்கணும்? அந்த பஸ்ஸெல்லாம் உனக்காக ஏன்டா நிற்கணும்? Spoil இந்த என்டையர் என்விரான்மெண்ட்டுன்னு மொத்த சுற்று சூழ்நிலையும் கெடுத்துங்கிறீங்க. பசுமை தீர்ப்பாயெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் எங்கன்னா போகலாம். அப்படி இதெல்லாம் எனக்கு கேட்க தெரியல, எதுவும் தெரியல, எத்தனை யோசிச்சு எத்தனை ஒன்று பண்ணிக்கிறான். பசுமை தீர்ப்பாயன்றதுன்னா பசுமையாக இருக்கிறதெல்லாம் மாற்றி எல்லாம் பண்ணிட்டியா? என்ன பண்ணிக்கிற நீ? டப்பாசு வச்சு பட்டாசு வச்சு மரமெல்லாம் பட்டு போய்ங்குது. அதை சிந்திக்க முடிஞ்சுதா பசுமை தீர்ப்பாயத்தால்? கிரீன் ட்ரிபுனல், நேஷ்னல் ஜோனல்னு வச்சுக்கின்னு கிழிச்சு கேவர் நாத்து விட்டீங்க. உங்களுக்கெல்லாம் எவன் பதவி கொடுத்தானே தெரிலடா. ஏடா நான் தான் சொல்லிட்டேனே, இந்த ஆட்சி சிக்கிச்சு சீமான் சொல்லி கீச்சிட்டாரு. மற்ற பொம்பளை விஷயத்தில் மாட்டிக்கின்னு கீத்துன்னு திரியிறான். 24 வருஷமாக கட்சி வச்சுங்கிறா, இன்னும் பதிவு கூட பண்ணல. என்கிட்ட மாட்சி இந்த ஆட்சி எல்லாம் ஓடி போயிடுவீங்க, எல்லாருமே ஓடி போயிடுவேன். திருட்டு பசங்க எல்லாரும் ஓட்டுருவீங்க. ஊழல்வாதி ஒருத்தன் கூட இருக்க முடியாது. டேய், நீ எல்லாம் என்ன தண்டனை கொடுக்குற எனக்கு தெரியாது. நான் கொடுக்குற தண்டனை வந்து பெக்குலியராக இருக்கும், மக்கள் மனசை தொடுற மாதிரி இருக்கும். ஒருத்தனும் ஈடுபட மாட்டான். தானாக திருந்திப்பான், தானாக திருந்த வைப்பேன். பண்ணிக்கிற ஒரு வீட்டில் 1000 100 சவரம் போயிடுச்சு, 50 சவரம் போயிடுச்சு, 20 சவரம் போயிடுச்சு. என்றைக்கோ ஒரு நாள் பேப்பரில் வந்துருந்துறான். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை 2 மாதத்துக்கு, 6 மாதத்துக்கு ஒரு தடவை பார்ப்போம். டெய்லி கொலை தலை விழுந்துங்குது, டெய்லி திருடு, 100 சவரம் போயிடுச்சு, 200 சவரம் போயிடுச்சு, டெய்லியும். காவல்துறை என்ன பண்ணிக்குது? போலீஸ் எதுக்கு இருக்கிற? எவன் ஜூரிஸ்டிக்ஷனில் நடக்குதோ அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் திருடு போச்சு, கொலை நடந்து கொள்ளை நடந்ததுன்னா அவன் அவள் தான், அதோட டிஸ்மிஸ், சஸ்பென்ஷன்லாம் கிடையாது. அந்த மாதிரி பண்ணிப்பார். ஸ்டெப் எடுக்கிறானா இல்லையா பார். வாங்கி துணுங்கன்னு எவனா நான் வெட்ட போகிறேன் அப்படின்ட்டு அவங்ககிட்ட ஒரு 10 லட்சம் கொடுத்தா அந்த சைடு கூட போக மாட்டானுங்க. ஏன் போலீஸுங்களே 20 லட்சத்தை இந்த திருடி போல ஒரு பிஸ்னஸ் மேக்னேட் இருந்து நம்ம படிக்கல பார்க்கல. காவல்துறையில் வந்து கருப்பாடுகள் இருக்குது. நான் எல்லாரையும் குறை சொல்ல, I am not blaming everybody in uniform branch. நான் செலக்டட் பீப்புளை சொல்கிறேன். கருப்பாடுகள் ஒரு எல்லாத்துலேயும் இருக்குது, அது வேறு விஷயம். என்ன பண்ணிங்கிறீங்க நீங்கள்? உன்னால் பண்ண முடியல, விட்டு வெளியே வந்துடணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்னால் ஒன்று செய்ய முடியலடா, செய்ய வர்ற எத்தனையோ பேர் காத்துக்கிறான். நாங்கள் உட்காந்துருந்தோன்னா என்னுடைய மடையவனும் கிடையாது. நாட்டினுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்திங்கிறேன்னு அர்த்தம். என்ன பண்ணிங்கிற? ஒரு திருட்டை ஒழிக்க முடியல, நீ எப்படா போய் நிலாவில் கல்லை தந்த மண்ணை தந்த சொன்னீங்கன்னா நான் எப்படா நம்புவேன்? ஃப்ராடு பசங்க எல்லாம் போய் சயின்ஸு நான் கீச்சிட்டேன் நீங்கிறேன்.